Hi friends, welcome to Tamilini சமையல். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு இந்த 3 காம்பினேஷனில் ஒரு பொரியல் வந்து செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பீட்ரூட், கேரட், உருளைக்கிழங்கு இது எல்லாமே நம்ம வந்து அதனுடைய ஸ்கின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ பீட்ரூட் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிறேன். பீட்ரூட் கேரட் வந்து பிடிக்காதவங்க யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் நீங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த 3 காய்கறியும் சேர்த்து சமைக்கும்போது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன்ன்றது கொஞ்சம் கூட கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். பொரியலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக வச்சு செய்யும்போது நல்லா தான் இருக்கும். அதனால் நீங்கள் எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்குங்க. நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து கடுகு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு, 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. இது மூணும் வந்து நல்லா வந்து வறுபடட்டும். நல்லா எண்ணெயிலேயே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுத்து ஒரு 4 காஞ்ச மிளகாயை வந்து நல்லா கிள்ளி போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகாய் வந்து இப்போ வறுபட்டுடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு தேவையான அளவு வெங்காயம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை வந்து இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து வதங்கி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நீங்கள் ஒரு 1 or 2 minutes வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் வந்து கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து இப்போது ஓரளவு நமக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கியிருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வெங்காயம் வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்ச கேரட், பீட்ரூட் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம இது இந்த ரெண்டு காய்கறியும் ஏன் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் வந்து ரஃப்பாக இருக்கும். அதனால் வேகிறதுக்கு கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும் இல்லைங்களா? அதனால் இது ரெண்டு மட்டும் நான் ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒரு ஹாஃப் பாயில் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கும் நம்ம சேர்த்து வதக்கணும்னா உருளைக்கிழங்கு என்ன ஆகும்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். ஒரு மாதிரி காய் நல்லா வதங்கி ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆயிடும். அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கேரட், பீட்ரூட் மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த பொரியலுக்கு தேவையான கருவேப்பிலையை வந்து இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய் வந்து ஒரு 4 or 5 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வேகட்டும். அதை மூடி போட்டு இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம்.
இப்போது எந்த அளவுக்கு வந்து காய் வெந்திருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் வந்து பாதி வேக்காடு வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து காய் நல்லா வேகணும் அப்படின்னா மூடி போட்டுக்குங்க. நான் வந்து மூடி போடலை, அப்படியே தான் கிளறி விட்டு ஓப்பன் டைப்லேயே வந்து நான் வந்து வேக வைக்கிறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துடும் இல்லைங்களா, அதனால் நான் மூடி போடலை, இப்படியே கிளறி விட்டுட்டு அப்படியே வந்து வேக வச்சுக்கிறேன். இப்போது இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு எடுத்துக்கிறேன். பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்குங்க. இந்த மாதிரி உப்பையும் போட்டுட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொரியலுக்கு தேவையான அளவு ஒரு 4-5 பல்லு பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கேன். அதையுமே வந்து நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம கிளறி விட்டுக்கலாம். அந்த பூண்டுடைய ஸ்மெல்லும் மிளகாய்த்தூளுடைய வாசனையும் வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டுமே ஒன்றா போட்டு கிளறி விடும்போது நமக்கு வந்து அந்த பொரியலுடைய ஸ்மெல்லு வந்து ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நீங்கள் அப்படியே வதக்கி விடுங்க. ஒரு 1 ஆர் 2 மினிட்ஸ் வந்து அந்த மிளகாய்த்தூள் வாசனை வந்து போகணும். அதனால் நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. அதான் பச்சை ஸ்மெல் போகணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நமக்கு கேரட் பீட்ரூட் உருளைக்கிழங்கு பொரியல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நமக்கு பீட்ரூட் கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதை நான் வந்து ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொரியல் வந்து நமக்கு சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்களேன். சுட சுட அந்த பவுலில் நம்ம அதை எடுத்து ஷிஃப்ட் பண்ணும்போது பார்க்கவே நமக்கு அழகாக இருக்குது. டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் வீட்டில்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எல்லாருக்கும் இந்த மாதிரி செஞ்சு ஒரு முறை சமைச்சு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.